கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தினந்தோறும் அநேக விஷயங்களை கேள்விப்படுகிறோம். நம்முடைய செவிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். புதுவிதமான செய்திகள். விசேஷமாய் கிறிஸ்தவர்களுடைய நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைகள் அதிகமாக நம்முடைய செவிகளில் விழுவது உண்டு. ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கங்களாக நாம் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய சபைகள்ல, ஆலயங்கள்ல நாம் கேள்விப்படுகிறோம். தினம்தோறும் வேதத்தை வாசிக்கிற பழக்கம் நமக்கு உண்டு உண்டா இருக்குமானால் அந்த வேத வசனங்களும் நம்மை நாம் தினந்தோறும் கேள்விப்படுகிறோம், வாசிக்கிறோம், கவனிக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு வாரமும் தேவனுடைய தாசர்கள் கொடுக்கிற தேவ செய்திகளை நாம் கேட்கிறோமே தவிர அதன்படி நடக்கிறோமா என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, எவ்வளோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மெசேஜஸ் நம்ம கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு இனிமேலும் கேள்விப்பட்டு கொண்டே இருக்க போகிறோம். ஆனால் என்ன யூஸ், என்ன பிரயோஜனம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி ரெண்டாம் வசனத்துல இதை எழுதின பக்தன் தாவீது அழகாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உம்முடைய நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன். தேவன் நமக்கு போதிக்கிறதான அந்த சத்தியங்கள், வேத பாடங்கள், தீர்க்க தரிசன வார்த்தைகள், நீதியின் போதனைகள், நல்வழி காட்டுகிறதான ஆலோசனைகள், சத்தியங்கள், ஜெபத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து, பரிசுத்தமானதை குறித்து, நீதியை குறித்து, தேவ ராஜ்யத்தை குறித்து, வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற அநேக எடுத்துக்காட்டுகள், சம்பவங்கள் மூலமாய், வரலாறுகள் மூலமாய் நாம் ஒவ்வொரு நாளும் கேள்விப்படுகிற இந்த சத்தியங்களை நாம் கேட்டு இந்த தாவீது என்ன சொல்லுகிறார்? அதை நீர் எனக்கு போதிக்கிறபடினால உம்முடைய நியாயங்களை நான் என்ன பண்ணுவேன், விட்டு விலக மாட்டேன்னு சொல்லுகிறார். ஆனால் இன்னைக்கு நூத்துல தொண்ணூறு பேரு சத்தியங்களை கேட்கிறதோட சரி, அதை அப்படியே விட்டு விடுகிறதை பார்க்கிறோம். அது ஒரு பிரயோஜனத்தையும் கொண்டு வராது. ஆகவே நம்ம அந்த வார்த்தைகளின்படி நம்ம நடக்க பழகும் போது அப்பொழுதுதான் அது ஆசீர்வாதம். பெற்றோர்களாகிய நீங்கள் சொல்லுவீர்கள் அல்லவா, என்னுடைய பேச்சை என்னுடைய பிள்ளைகள் கேட்கிறதே கிடையாது. அப்போ நமக்கே நம்முடைய பேச்சை மற்றவங்க பிள்ளைகள் கேட்கலன்னா எவ்வளவு வேதனை கொடுக்கிறது. அதே போலதானே நம்முடைய தகப்பனாயிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு போதிக்கப்படும் போது, கேள்விப்படும் போது அதை நாம் கேட்காமல் அதன்படி செய்யாமல் விட்டுவிடும் போது ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுவார் பிரியமார்களே. ஆகவே நாம் கேட்ட சத்தியங்களை அதன்படி நடக்க கற்றுக்கொள்வோம். அதை விட்டுவிடாதிருப்போம். அந்த சத்தியம்தான் நம்மை விடுதலையாக்கும். அந்த சத்தியங்களை நாம் தியானித்துக் கொண்டிருப்போம், வாசிப்போம். தேவனுடைய வார்த்தைகளின்படி நம்ம அதை விட்டு விலகாமல் இருக்கும்போது அது இந்த வசனம் நமக்கு ஆறுதல், சமாதானம், கேடகம், ஆரோக்கியம், நன்மை, கிருபை, இப்படி பலவிதமான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும் என்பதுல சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய பிரசங்கங்கள், உம்முடைய தேவனுடைய சத்தியத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கேள்விப்படுகிறோம். அந்த வார்த்தையில நாங்கள் விட்டு விலகாதபடி அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.